Hello friends, welcome my channel Prabha Vlog. இப்போ பொங்கலோட செகண்ட் டே வந்து மார்னிங் எல்லா வீட்லேயுமே நான்வெஜ் இருக்கும். எங்கள் வீட்டில் அதே மாதிரி சாதம் வச்சு மட்டன் எடுத்திருந்தோம். கொஞ்சமாக வந்து ரத்தம் ரெண்டும் வந்து ரெடி பண்ணி ஹஸ்பண்டை கொடுத்துட்டு குளிச்சுட்டு வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அங்கே போனோடனே வந்து எங்கள் மாமா பையனுக்கு வந்து மொட்டை எடுத்துட்டாங்க. என்ன வேண்டுதல் அப்படின்னா வந்து கரும்புலி செம்புலி குத்தி வீடு வீடாக வந்து பிச்சை எடுத்து அப்புறம் வந்து மொட்டை எடுக்கிற வேண்டுதல் 3 வருஷம் இதோட முடிஞ்சிருச்சு. மொட்டை எடுக்க ஒரே அழுகு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நானும் குட்டையனும் போய், நானும் மாமா பையனும் போய் உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து சீவல் ஐஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். நிறைய ஐஸ் வட்டி இருந்துச்சு. இதுதான் ஸ்கூல் டைம்ல வாங்கி சாப்பிட்டது. அதே வாங்கி சாப்பிட்டுட்டு எங்கள் சித்தி வந்து பூ கட்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு வெளில பார்த்தா அக்னி சட்டி மதியம் போலயே வந்தாங்க. அக்னி சட்டி பொங்கல் சுற்றி வரும்போது அக்னி சட்டி வந்தாங்க. அப்புறம் என் தம்பி பையங்கெல்லாம் 2 பேரும் வந்து மேக்கப் போட்டு ட்ரெஸ்ஸை போட்டு சூப்பராக ரெடி ஆயிட்டாங்க. அப்புறம் ஈவினிங் போல் வந்துட்டு உருண்டை உருண்டை கொடுக்குறது வந்து எங்கள் மாமாவோட பெரிய பையனுக்கு வந்து வேண்டியிருந்தாங்க. அதுவும் இதோட 3 வருஷம் அவனுக்கு முடிய போகுது. அதனால கிளம்பி ரெடி ஆகி எங்கள் வீட்டு வாசலுக்கு வந்துட்டான். அவங்க சந்துக்குள்ளே இருக்கிறதுனால ரோட்டுக்கு வந்து ரெடியாகி எல்லார் வீட்டு வாசல்லையுமே யார் யாரெல்லாம் வந்து உருண்டை கொடுக்கணுமோ அத்தனை பேர் வந்து மஞ்சள் தண்ணியோட ரெடியாக இருப்பாங்க. மாலை இதெல்லாம் போட்டு ரெடியாக நிற்பாங்க. குட்டி பாஸ் வந்து நல்லா வேடிக்கை பார்த்து இங்கிட்ட அங்கிட்டு ஓடிட்டே இருந்தான். எங்கள் மாமா வந்து மெயின் ரோட்டில் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. கரெக்டாக வந்து பூசாரி வந்து விபூதி வச்ச உடனே ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரும் மஞ்சள் தண்ணி ஊற்றி உருள ஆரம்பிச்சிருவாங்க. எங்கள் மாமா பையனை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டு எங்கள் சித்தப்பாவும் எங்கள் மாமாவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கோணலாக போனால் மட்டும் தூக்கி தூக்கி போடுவாங்க. குட்டி பையங்கள்லேருந்து நிறைய பேரை வந்து உருண்டு வருவாங்க. வேண்டுதல் நிறைவேற்றி நிறைய வேண்டுதல், நிறைய பசங்க மட்டும்தான் வந்து உருளணும். பயங்கரமாக வந்து குட்டி பசங்களெல்லாம் உருள விடுவாங்க. அதெல்லாம் வந்து சுற்றி நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு நானே ஹஸ்பண்ட், சித்தி, எங்கள் சித்தப்பா எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்து போய் சாமியை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். எங்கள் குட்டி பசங்களாம் மேக்கப் போட்டாச்சு. எங்களோட அத்தையோட சேரீ தான் வந்து நான் கட்டியிருந்தேன். என்னோட மாமியாரோட சேரீ வந்து எங்கள் மாமனார் வந்து பிரித்து கொடுத்துட்டாங்க. அதுதான் வந்து அதில் ஒரு சேரீயை வந்து செலக்ட் பண்ணி செட்டி கட்டியிருந்தேன். அப்புறம் வந்துட்டு எங்கள் மாமா ஒய்ஃபு, எங்கள் சித்தி எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க, யூடியூப்ல நான் நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்துட்டு முளைப்பாரி வந்து ரெடி ஆகி முளைப்பாரியெல்லாம் தூக்கி ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு பொங்கல். சாமியாடிலாம் ஃபஸ்ட்டு வந்து கூப்பிடுவாங்க. ஒவ்வொரு வீட்டுக்காக போய் சாமியாடி கூப்பிட்டுட்டு அப்புறம் வந்து முளைப்பாரி. அப்பயும் வந்து அக்னி சட்டி இந்த தடவை வந்து நிறைய அக்னி சட்டி இருந்துச்சு. அப்போ சில பேருக்கு வந்து அக்னி சட்டி எடுக்கும் போதே வந்து அருள் வந்துடும் இல்லையா? அருள் வந்து ஆடிட்டே போகிறதுனால கொஞ்சம் வந்து முன்னாடி போகிறது வந்து ரொம்பவே லேட் ஆகிட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்து நின்று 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 தான் போனாங்க. பின்னாடி வந்து முளைப்பாரி எல்லாமே வந்து தூக்கிட்டாங்க எல்லாருமே. First day celebration வந்து செகண்ட் டே வந்து பயங்கரமாக இருப்பாங்க எல்லாருமே. நிறைய சூப்பர் சூப்பராக வந்துட்டு நிறைய பூ வச்சு நல்லா ட்ரெஸ்லாம் பண்ணி செம்மையாக இருக்கும் நான் பார்க்குறதுக்கு. பிள்ளைங்க குட்டி பிள்ளைங்களுக்குலாம் வந்துட்டு சடையாரம் வச்சுலாம் மேக்கப் போட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு எல்லா சாமியும் வந்து முன்னாடி வந்துருச்சு. சாமி முளைப்பாரியை வந்து முன்னாடி வச்சு நடக்க சொல்லிடுவாங்க. இன்னைக்கு வந்து எப்படின்னா இங்கேருந்து போய் கோயிலை ஒரு சுற்றி சுற்றி முன்னாடி போய் கோயில் முன்னாடி வந்து இறக்கி வச்சிருவாங்க. இறக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு சாமி ஆடி சாமி அருள்லாம் வந்து இறக்குவாங்க. சாமி ஆடி ஒவ்வொரு ஆளையா வந்து சாமி ஆடி குறி சொல்லுவாங்க. யாராவது போய் நம்ம விபூதி கேட்டோம்னா எல்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த சேவை வேண்டியிருக்காங்க அதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. முளைப்பாரி வந்து ஒவ்வொன்றா மெதுவாக நடந்து முன்னாடி போயிடுச்சு. தீட்டி முளைப்பாரி, சாமி முளைப்பாரி எல்லாமே கிட்டத்தட்ட வந்து 60க்கு மேலே இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா. ஒவ்வொரு பிள்ளைங்க குட்டி பிள்ளைங்களாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நல்லா மேக்கப் போட்டுருந்துச்சுங்க. அந்நியாரெல்லாம் பார்த்தா நமக்கும் பொம்பளை பிள்ளை இல்லையன்ற மாதிரி இருக்கும். என்னோட தம்பி பொண்ணும் அப்படிதான் மேக்கப் போட்டு என்னை தூக்க சொல்லி அழுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தா. அப்புறம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போய் பார்த்தா தான் சாமி ஆடி அந்த சேவலை வந்து அவங்க வந்து கட்டிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சாமி ஆடி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வாழைப்பழம் எறிவாங்க. வாழைப்பழம்லாம் கூட்டத்துக்குள்ள எரிஞ்சு அவங்கெல்லாம் இப்போ பிடிக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் வந்து கோயிலை வந்து 3 சுற்று சுற்றணும். அந்த இதில் வந்து பொட்டி ஒவ்வொன்றா வந்து கோயிலில் இருக்கிறதப்பெல்லாம் இறக்குவாங்க. கரகம் எடுத்தது சாமி எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு ஆள் எதாவது தூக்கணுமோ அவங்க வந்து தூக்கிடுவாங்க. பெட்டி முதல்ல வந்து கொட்டு, அப்புறம் சாமி ஆடி, அப்புறம் பெட்டி சாமி முளைப்பாரி இது மாதிரி வரும். ஃபர்ஸ்ட் வந்து பெட்டியை தூக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கரகத்தை வந்து ஒரு ஆள் தூக்குவாங்க. பின்னாடியே வந்துட்டு அம்மனோட உருவம் அதான் ஒரு ஆள் தூக்குவாங்க. வரிசையாக வந்து லைன் பண்ணி லைன் பண்ணி போகணும். அந்த இது வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு 3 சுற்று சுற்றும் போது வந்து அந்த சைடு கோயிலுக்கு அந்த பக்கம் வந்து குழிப்பிள்ளை போடுவாங்க. அது வந்து ஒரு ரொம்ப நாளாக இருந்த வழக்கம். இப்போ வந்து அது கொஞ்சம் கேன்சல் ஆயிடுச்சு ஒரு சில ப்ராப்ளம்னால. குழிப்பிள்ளை போட்டு அந்த குழிக்குள்ளே வந்து குழந்தைகளை போட்டு அது மேலே வந்து தாண்டுற மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ்லாம் விட்டு தாண்டுவாங்க. அது ஒரு வேண்டுதல். குழிப்பிள்ளை போட்டு ஏதாவது குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அது ஒரு வேண்டிக்கிட்டு செய்கிற வழக்கம் இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸாக வந்து இல்லை இருந்தால் அதனால சும்மா மட்டும் ஒரு 3 தடவை கோயிலை வந்து சுற்றுவாங்க. அது போக குழிப்பிள்ளை போடாததுக்கப்புறமும் ஒரு 2 பேரை வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து தாண்டாமல் குழியெல்லாம் எதுவும் தோண்டாமல் சைடை மட்டும் போட்டிருப்பாங்க. சைடாப்புல சுற்றி போகிறது தான் வந்து வழக்கமாக இருந்துச்சு. இப்போ அது வந்து எதுவும் இல்லை. அதனால வந்து பெட்டி மட்டும், பெட்டி அப்புறம் வந்து கரகம் வரும். கரகத்துக்கு பின்னாடியே வந்து சாமி சிலை வரும். இந்த 3வது சுற்றுல எல்லா சாமி ஆடிட்டும் விபூதி வாங்கிக்கலாம். எல்லா சாமி ஆடிட்டையுமே வந்து விபூதி வாங்கிக்கலாம். நானும் வந்து ஒரு சாமியார்கிட்ட போய் விபூதி வாங்கும்போது அவங்க கேட்ட வரம் உனக்கு நான் குழந்தைய கொடுத்துட்டேன்ல, எனக்கு வந்து வெள்ளிக்காப்பு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நான் அடுத்த வருஷம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விபூதி வாங்கிட்டு வந்திருந்தோம். அதே மாதிரி அம்மன் உருவத்தை வச்சிருக்கவங்களுக்கு வந்து சாமி ஆடிட்டே தான் வந்து கொண்டு வந்தாங்க. அதனாலேயே கொஞ்சம் ரொம்பவே டிலே ஆயிடுச்சு. 3 சுற்று சுற்றுனதுக்கப்புறம் வந்து ஊரணி கரைக்கு போயிடுவாங்க முளைப்பாரி எல்லாமே. அந்த முன்னாடி இருக்க சாமி முளைப்பாரியை வந்து மாற்றிட்டே இருப்பாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
அது யாருக்கெல்லாம் நல்லா கை ரொம்ப நாள் ரொம்ப நேரம் தூக்கும்போது வெயிட்டாக இருக்கும் அப்படின்னாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஒரு சுற்றுல வந்து எங்கள் சித்தி வந்து தூக்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு லாஸ்ட்டாக எல்லா விபூதியும் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். குட்டி பாஸ் வந்து வீட்டை தூங்கிட்டு இருந்தார், எங்கள் சித்தி பார்த்துக்கிட்டாங்க. அதனால நல்லபடியாக சாமி நல்லபடியாக வேண்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு பொங்கல் சூப்பராக போச்சு, எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக போச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு சாமியை பார்க்குறதுக்கே வந்து. போன வருஷம் வந்து எங்கள் குட்டி பாஸ் வந்து வயிற்றுல இருந்தார். இந்த வருஷம் கையில இருந்து கோயிலுக்கு போய் நல்லா வேண்டிட்டு வந்தாச்சு. அடுத்த வருஷம் நிறைய வேண்டுதல் இருக்குது, ஃபுல்லாகவே வந்து செய்யணும். நிறைய வேண்டுதல் இருக்குது குட்டி பாஸுக்காக, அதை ஃபுல்லாக கண்டிப்பாக செய்யணும். இந்த பொங்கல் சூப்பராக போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.